ஜோதிடர் ஐயா, இப்போ நம்ம எங்க கிளம்பி போயிட்டு இருக்கோம்?
நம்ம வந்து இன்னைக்கு என்னுடைய கல்யாண நாள் இன்னைக்கு. அதனால் சிறுவாபுரி முருகன் ஐயாவை வணங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நம்ம கிளம்பிட்டு இருக்கோம்.
சிறப்பு ஐயா. நம்ம இன்னும் சிறிது நேரத்துல நம்ம சிறுவாபுரியை அடைஞ்சிருவோம். அடைஞ்சிட்டு அங்க சென்று நம்ம அந்த கோயிலுடைய பலன்களை பற்றி பார்க்கலாம்.
நன்றி.
செகண்ட் எடுத்தீங்கன்னா போதும், வீடியோல சும்மா 10 செகண்ட் போனது. ஹலோ, நாங்கள் இப்போ சிறுவாபுரி கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஜோதிடர் ஐயா இந்த கோயிலோட பலன்களை பற்றி நமக்காக கொஞ்சம் சொல்லுவாங்க. ஜோதிடர் ஐயா, இந்த நம்ம சிறுவாபுரி கோயிலோட சிறப்பு அம்சங்கள், பலன்களை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
இங்கே வந்து சிறுவாபுரி கோயில் வந்து முருகஸ்தலங்களில் வந்து அறுபடை வீடுக்கு அடுத்தபடியாக சென்னையில் வடபழனிக்கு அடுத்தபடியாக இருக்கிற பெரிய கோயில் தான் இது. இந்த கோயிலுக்கு வந்து ஜனங்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். மற்றும் வீடு நிலம் வாங்காதவங்க இடம் வாங்குறதுக்காகவும் நிறைய பேர் வர்றாங்க இந்த கோயிலுக்கு. நிறைய ஒரு 9 வாரம் அப்படி வார வாரம் வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க பிரார்த்தனை நிறைவேறி சொந்த வீடு நிலம்லாம் வாங்குறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வருது. மற்றும் இந்த கோயிலில் நிறையா சிறப்பம்சம் இருக்குது. மக்கள் வந்து இப்போ நிறையா வர்றாங்க. இது வந்து சென்னையை தாண்டி ஒரு 50 கிலோமீட்ரு 60 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. இங்கே நிறைய பேர் வர்றாங்க. நீங்களும் வந்து முருகரை தரிசித்து எல்லா வளமும் பெற என் அப்பன் தலவாணி சுவாமியை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ கோயிலுக்குள்ளே போய் நிறைய வீடியோ போடுவோம், அதையும் நீங்கள் பார்த்து கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. இப்போ நாங்கள் உள்ள கோயிலுக்குள்ள தான் போகிறோம். கோயிலுக்குள்ள போயிட்டு உங்களுக்கு கோயிலோட இதெல்லாம் எப்படி இருக்கு, சிறப்பு இதெல்லாம் காட்டுறோம். நாங்கள் கண்டு மகிழுங்கள்.